இந்த சந்தர்ப்பத்துக்காகத்தான் நான் காத்துட்டு இருந்தேன். இதுதான் விதிங்கிறது. நீ அனுசரிச்சு போகணும். மனுஷ சரீரம் சில நேரங்கள்ல அக்னிக்கு இரையாகும், சிலர் மண்ணுக்கு இரையாவாங்க. இப்ப இந்த உடம்பு எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ இல்ல, சந்தோஷத்தை அனுபவிக்க.
கிட்ட வராத, தொட்டனா அவ்வளவுதான். உன்னை பத்தின உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவேன். தமயந்தியை கொன்னது நீதான், சுப்பிரமணிய அப்பா கொன்னது நீதான், எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, முனியாண்டிய கொன்னதும் நான், தமயந்திய கொன்னதும் நான் தான். இன்னொரு கொலைய பண்ண வச்சிடாத, எனக்கு அதுல இஷ்டம் இல்ல.
வேணாம், என்ன விடு. விடுன்னு சொல்றேன்ல. பாட்டி பாத்து.
ஸ்ரீதேவி, அம்மாடி.
ஸ்ரீதேவி குரல் கேக்குது.
ஸ்ரீதேவி,
இங்க நடந்ததை சொன்னா உங்க அக்காவோட வாழ்க்கை என் கையில நாசமாக்கிடுவேன், புரிஞ்சதா?
இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். சொல்றேன், எல்லா உண்மையும் சொல்றேன். நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். சுப்பிரமணிய அப்பாவையும் தமயந்தியும் கொன்னது இந்த சாமிதான். இனிமே இந்த கிராமமே அவனால அழிய போகுது.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும். நான் கேள்விப்பட்டது உண்மையா?
ஓ சந்தேகம் என்னன்னு என் ஞான கண்ணுக்கு தெரியுது. நீ என்ன கேட்க வரன்னு நான் சொல்லட்டுமா? உன்னோட சந்தேகம், நான் முனியாண்டிய கொன்னவன். காமத்துல ஸ்ரீதேவியை கெடுக்க முயற்சி செஞ்ச நீச்சன். அவளுக்கு இப்போ என்ன பார்த்தாலே பயம் வரும். பாவம் ஸ்ரீதேவி, இதெல்லாம் அவ சுயமா செய்யற காரியம் இல்ல. அவ உடம்புல புகுந்திருக்கிற சைத்தான் செய்யற வேலை. நீயும் என்ன சந்தேகப்பட்டுட்ட.
சுவாமி, என்ன மன்னிக்கணும்.
உண்மை என்னைக்குமே அழியாது, நிச்சயம் ஜெயிக்கும். இது உலக நியதி. ஓம் நம சிவாய.
காவி உடைய போட்டுக்கிட்டு அவன் இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நீங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. சுவாமி சொல்றது உண்மை இருக்கு. என்ன என்ன உண்மை இருக்கு? அவன் எல்லாரையும் கொன்னுட்டு இந்த ஊரை சமாதியாக்கிட்டு தான் போவான். அவன் ஒரு கெட்டவன், அயோக்கியன். அவர் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டின புருஷன். அவர் என்னோட தெய்வம். சுவாமி சொல்றது கண்டிப்பா நான் நம்புறேன். உன்னோட உடம்புல சைத்தான் தான் ஏறி இருக்கான். சாமிக்கு நீ விளக்கு ஏத்தாத. இன்னில இருந்து நானே ஏத்திக்கிறேன்.
அம்மா ராதா, ராதா, என்னம்மா ஆச்சு உனக்கு?
நான் சாமிக்கு விளக்கேத்தினது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு.
மயக்கமா படுத்துட்டு இருக்கும்போது நாங்க பார்த்தோமா.
எதையோ பார்த்து என் பொண்ணு பயந்து போயிருக்கா. தெய்வமே, என்ன சோதனை இது.
பேய்களோட அட்டகாசம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. பௌர்ணமிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அப்போ எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். ராதா, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
சாமி, என்னாச்சு?
கொஞ்சம் தண்ணி.
அம்மா ராதா,
என்ன பாட்டி?
சாமிக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுமா.
சரி பாட்டி. சுவாமி ஏன் இந்த மாலையை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? அதை கொஞ்சம் கழட்டி வைக்கலாமே.
பராக்கிரம் உள்ளது இந்த மாலை. ஒரு சதியும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க இந்த கிராமத்துக்கு ரட்சகன் இல்ல, தெய்வம் இல்லையா?
நான் வெறும் மனுஷன்தான்.
என்னங்க?